அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் பகல் மோசடி என்பதை பார்ப்போம். வணக்கம் அரசு ஊழியர்கள் அனைவருக்கும். நான் சொல்வது போல் இந்த ஓய்வூதியம் ஒரு பகல் மோசடி ஆகும். இதை நீங்கள் நம்ப வேண்டாம். நம்பியவர்கள் போய் மாலை போட்டு பொன்னாடை போத்தி வாழ்த்திட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். நான் கேட்கும் கேள்வி இதுதான். முதல்வர் அவர்களே, அரசு ஊழியர் அவர்களே, இரண்டே இரண்டு நிமிஷம் இந்த வீடியோவை பாருங்கள். எல்லாத்துக்கும் ஷேர் செய்யுங்கள். முதல்ல திமுக எதிர்கட்சியாக இருந்தபோது இதே முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்? நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 2005க்கு முன்பு இருந்த ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றார். அதையே தேர்தல் அறிக்கையிலும் கொடுத்தார். கொடுத்தாரா இல்லையா? அடுத்தது 4.5 ஆண்டு காலம் என்ன செய்தார்? இதற்கு பதில் சொல்லுங்கள். இப்போது தேர்தல் நெருங்கும் வேளையில், அரசு ஊழியர்கள் நெருக்கடி கொடுக்கும் வேளையில் இந்த அவசர அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். தேர்தல் வரலன்னா இப்ப இது கூட வந்திருக்காது. இது அடுத்தது பார்த்தீங்கன்னா 10%, அதாவது அரசு ஊழியர் சம்பளத்தில் இருந்து 10% பிடித்தம் செய்யப்படும் பென்ஷன் திட்டம் அப்படின்னு நீங்க அறிவிச்சிருக்கீங்க. ஏற்கனவே PF pension திட்டத்துக்கு பிடிக்கப்பட்ட 20,000 கோடி எங்கே போனது? பதில் சொல்லுங்கள். பாவம், இந்த அப்பாவி ஊழியர்கள் மாத சம்பளத்திலிருந்து நீங்கள் 10% பிடித்த பணம் 20,000 கோடிக்கு மேல் எங்கே போனது? சரியான கணக்கு சொல்ல முடியுமா? அடுத்தது, இப்போ இந்த 10% உங்கள் சம்பளத்திலிருந்து பிடிக்கப்படும்னு சொல்றீங்க. 30,000 ரூபாய் சம்பளம் வாங்கினாங்கன்னா 3,000 ரூபாய் கட்டணும், கட்டுறாங்க. ஏன் உங்களுக்கு கட்டணும்? அரசாங்கத்திடம் நீங்க நாளைக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது. அதை அந்த நிதியை எடுத்து ஏற்கனவே 20,000 கோடி போன மாயம் தெரியல, இந்த பணத்தை எடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு தெரியாது. அதற்கான உத்தரவாதமும் இல்லை. இந்த பணம் பிடித்ததை நீங்கள் நேரடியாக அவங்க பேர்லேயே பிஎஃப் ஆஃபீஸுக்கு அனுப்பலாம், அல்லது ஸ்டேட் சென்ட்ரல் பேங்க்கு அனுப்பலாம், ஏதோ ஒரு பேங்க்ல அவங்களுக்கு டெபாசிட் வைக்கலாம். இதை நீங்க ஏன் செய்யல? உங்க கையில இருந்தா அது எங்க போகுதுன்னு யாருக்கு என்ன தெரியும்? இப்ப தேர்தல் வருது, நீங்க தோத்து போனீங்கன்னா அடுத்த ஆட்சி வரும். அடுத்த ஆட்சி என்ன செய்யுதுன்னு எப்படி தெரியும்? நீங்களே வந்து என்ன பண்ண போறீங்க? இதுதான் சந்தேகம். அடுத்ததாக 50,000 சம்பளம் வாங்கும் ஊழியர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு 5,000 முடிக்கிறீங்க. இப்படி அவர்கள் 35 வருஷம் கட்டிய பணம் 1,31,00,000 ரூபா வருது, வட்டி இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போட்டு. அதை அவர்கள் வீட்டுக்கு போகும்போது நீங்கள் கொடுப்பீர்களா? இதே பேங்க்ல இருந்ததுன்னா அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு மாசம் எவ்வளவு தெரியுமா வட்டி தொகை? 95,000 ரூபாய். அந்த 1,35,00,000க்கு 91,000 அவர் வீட்டில இருந்து பென்ஷன் வாங்கலாம் வட்டி தொகை. ஆனா நீங்க கொடுக்கறது 44,000. இந்த பணத்தை எங்க போகணும்னு தெரியாது. டெபாசிட் பணத்தையும் நீங்க எடுத்துக்கிறீங்க, பென்ஷனும் கம்மி பண்ணி கொடுக்குறீங்க. இது என்ன நியாயம்? மக்களை புரிந்து கொள்ளுங்கள். இதைத்தான் நாங்கள் சொல்றோம். வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு பணி, கல்வி தகுதி அடிப்படையில் அவர்கள் சம்பளத்தில் இருந்து பிடிப்பது நேரடியாக பிஎஃப் ஆபீஸுக்கு அனுப்பிவிட்டுருவோம் அவங்க பேர்லயே, இல்லைன்னா சென்ட்ரல் வங்கியில டெபாசிட் பண்ணிடுவோம். உங்க 35 வயசு முடிந்ததும் நீங்க அதை ப்ரூவ் பண்ணிக்கலாம். இதுதான் எங்க கட்சியில கொள்கையா கொண்டு வரோம். பார்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.